தமிழ் சினிமாவில் காமெடியனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் இருந்தவர் தான் நடிகர் பாண்டு. எம்ஜிஆரோட உதவியாளராக இருந்த நடிகர் இடிச்சப்புலியோட தம்பி தான் நடிகர் பாண்டு. எம்ஜிஆர் கட்சி தொடங்கி ஒரே இரவில் அதிமுகவோட கொடியை வடிவமைச்சவர் தான் பாண்டு. எம்ஜிஆரோட ரசிகராகவும் தீவிர ஆதரவாளராகவும் இருந்த பாண்டு ஒரு நேர்காணலில் எம்ஜிஆர் ஒரு சிவாஜி கணேசனுக்கு சமம் அப்படின்னும் எனக்கு சிவாஜி யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் குமுதம் நாளிதழ்களில் புரட்சி பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிவாஜி கணேசனோட நூறு ஃபோட்டோக்களை வெட்டி அதில் எம்ஜிஆர் உருவம் தெரிகிற மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருந்தார். இந்த ஃபோட்டோவை குமுதம் நாளிதழில் பார்த்த எம்ஜிஆர் அவர்கள் ராமாவரம் தோட்டத்துக்கு பாண்டுவை வர சொல்லி சொன்னார். வரைஞ்ச ஃபோட்டோவை பாராட்ட போகிறாரு, ரெண்டு மூணு தங்கச்சியை நம்மளுக்கு போட போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் பாண்டு போகிறார். இதை பண்ணது நீதானா அப்படின்னு எம்ஜிஆர் பாண்டுகிட்ட கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு பாண்டு சொல்ல, இது ரொம்ப தப்பு, ஒருத்தர் இழிவு பண்ணி தாழ்த்தி வேற ஒரு படம் பண்ணி பேர் வாங்கக்கூடாது. நீ வரைஞ்ச இந்த படம் இருக்க குமுதம் புக்கை சிவாஜி கணேசன் பார்க்கும்போது அவர் மனசு எப்படி கஷ்டப்படும்னு நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு பாண்டுகிட்ட சத்தம் போட்டுட்டு இனிமேல் இந்த மாதிரி தவறு செய்யாத அப்படின்னு சொல்லி வான் பண்ணி அனுப்புனார். நன்றி, வணக்கம்.